அம்மா அப்படிங்கிறது வந்து சோறு, சோறுங்கிறது அம்மா. திட்டி திட்டி பேசினாலும் வட்டிலில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர வச்சு பாசம் வைப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவ நொந்ததில்லை, கந்த துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. அதான் அம்மா. சுல்தானா, உன்னை கடவுள் ரொம்ப நேசிக்கிறாரடி. இது அம்மா சொன்னதுங்க. ஏமா சொல்றீங்க அப்படி? கடவுள் நம்மளை ரொம்ப நேசிச்சா என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன செய்வாங்க? சாப்பாடு கொடுப்பார். நீங்க வீட்டுக்கு போன உடனே அம்மா என்ன பண்றாங்க உங்களுக்கு? ரொம்ப நேசிச்சா சாப்பாடு தாங்க கொடுப்பாங்க. கடவுள் நேசிக்கிறான், அதனால உனக்கு சாப்பாடு கொடுக்கிறான் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதாங்க அனுபவம். இதெல்லாம் பாசம், இதெல்லாம் எல்லாரும் சொல்லிடுவாங்க. அம்மா சொன்னது இது வரைக்கும் வேற யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை. கடவுள் உன்னை நேசித்து விட்டால் உனக்கு எப்படி உணவளிப்பான் என்றால், உன்னை எப்படி உணவு தேடி வரும் என்றால், மரணத்தை போல் தேடி வரும். நாங்க தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாதாங்க. சோறு அப்படி வருமா? பசிச்சிருச்சுன்னா கடவுள் உங்களை விரும்பிட்டார்னா சோறு அப்படி வருமா? மரணம் மாதிரி வரும். அப்படி நாங்க அந்த சொல் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க. இத்தகைய சொற்கள் தான் என்னை உருவாக்குகிறது. ஒரு நாள் அப்படியே மனசு ஒட்டஞ்சு உட்கார்ந்து இருக்கிறோம். அம்மா சொல்ற, போராடாத போராடாத, சௌரி இருக்கிறார், போராடாத, அக வாழ்க்கைக்காக போராடாதே. துன்புறுத்துட்டாங்க யாராவது உன்னை கஷ்டப்படுத்துறாங்களா? போராடாத. கடவுள் கிட்ட கொஞ்சம் விஷயம், எங்க அம்மா கடவுள் நம்பிக்கை கொண்டு என்ன பண்றது? போராடாத, விட்டுடு. உன்கிட்ட சத்தியமும் உன்கிட்ட நேர்மையும் இருந்தால் கடவுள் என்ன பண்ணுவார்னா, உனக்கு முன்னால் நீ யாரையெல்லாம் நீ உன்னை வருத்தப்பட வைத்தார் என்று யோசித்தாயோ, யாருக்கெல்லாம் நீ போராடினாயோ, உனக்கு முன்னால சோழிமாய் கொண்டு வந்து இப்படி போடுவான். அப்புறமா நீ அந்த சோழியை பார்த்து சொல்லுவ, கடவுளே நான் இப்படி சொல்லலையேன்னு யாரெல்லாம் நீ திட்டினியோ, யாருக்கெல்லாம் நீ போராடினியோ, அவங்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக போகும். எங்க அம்மா சொன்ன வார்த்தை.